ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஆறுபடை வீடு டூர் போயிருந்தோங்க. அதில் இப்போ வந்து திருச்செந்தூர் இப்போ வந்திருக்கோம். ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்படியே கண்ணார நீங்கள் கோயிலை பாருங்க, காதார நான் சொல்கிறதை கேளுங்க, மனசார வேண்டிக்குங்க. அவ்வளோதான் நான் சொல்லணும். ஏன்னா அவ்வளோ அழகுங்க ஒரு ஒரு கோவிலும். வெள்ளிக்கிழமை வந்து 6 மணிக்கு கிளம்புனோங்க. திருத்தணி முதல்ல போயிட்டு அதுக்கப்புறம் அன்னைக்கு டிராவல் பண்ணிட்டு சுவாமி மலைக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் பழமுதிர்ச்சோலை, திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர் ஐந்தாவதாக. நைட்டு 1 மணிக்கு வந்தோம் திருச்செந்தூருக்கு. வந்து படுத்துட்டு கொஞ்ச நேரம் 3 மணிக்கெல்லாம் எழுந்து 100 ரூபாய் டிக்கெட்டில் வந்து லைனில் நின்னோங்க. செம்ம ஜனம். அந்த 100 ரூபாய் டிக்கெட்லேயே அந்த 3 மணி நேரம் நாங்கள் வரத்துக்கு முன்னாடி உள்ள எவ்வளோ கியூனா அப்போ 1 மணிக்கே வந்து ஜனங்க நின்றுட்டாங்க. யாகசாலை அமைச்சு கும்பாபிஷேகம் இப்பதான் நடந்ததுனால ரொம்ப பவரா இருக்கு. முருகர் வந்து எந்த அலங்காரமும் கிடையாது, நிர்மாலய தரிசனம் தான் உங்களுக்கு 48 நாளும். ஒரு ஒரு கல்லுலயும் முருகருடைய எல்லா அறுபடை வீடுடைய போட்டோங்க எல்லாமே வரைஞ்சி வச்சிருந்தாங்க. 3 மணிக்கு வந்து லைன்ல நின்னவங்க நாங்க 6 மணி நேரம் ஆச்சு சாமியை பாக்குறதுக்கு. லைன்ல நிக்க சொல்லவே மரத்து மேல பாரு பாரு மயில் நிக்குது, மயில் உக்காந்துட்டு இருக்குது, 2 3 உக்காந்துட்டு இருக்குதுன்னு நாங்க. என் கண்ணுக்கு ஒண்ணு தாங்க தெரிஞ்சுது, உங்களுக்கும் தெரியுதான்னு பாருங்க. நான் ஒரு ஏரோ மார்க் போட்டு காமிக்கிறேன், அதை பாருங்க, வால் அசையுது. ஆனா இந்த கூட்டத்துல கை குழந்தைய கூட்டின்னு வராங்க பாருங்க, அது அவ்வளோ ஆச்சரியமா இருந்தது எனக்கு. தாய்மார்கள் தகப்பன்மார்கள்லாம் அவ்வளோ பயபக்தியா ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் உலகமே. வயசானவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. ஆனா வயசானவங்களுக்கு நான் ஒண்ணு சொல்றேன், வயசானவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் முதியோர் லைனுன்னு தனியா இருக்குதுங்க. அந்த லைன்ல வந்து கூட 2 பேர் கண்டிப்பா அலோ பண்றாங்க. இது தெரியாம இந்த லைன்ல வந்து நின்னுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. சாமி தரிசனம் பார்த்துட்டோம். சாமியை பார்த்துட்டு வெளியில வந்துட்டோங்க. ஒரு அரோகரா போட்டுட்டு நாங்க வெளியில வந்து குரூப்பா நிக்க சொல்ல சன் டிவில இருந்து திடீர்னு வந்து ஒரு பேட்டி குடுமா அப்படின்னு சொன்னாங்க. ஐயோ எனக்கு அதெல்லாம் பேச தெரியாதுங்க அப்படின்னு சொன்னா கூட கேட்கல. இல்லம்மா ஒரு 4 லைன் நான் சொல்றேன், அதே மாதிரி கண்டினியூ பண்ணி கொஞ்சம் பேசுங்கன்னு சொல்லிட்டு சொல்லவே, சரி முருகரை பத்தி சொல்லவா வேணும், நம்ம எல்லாமே சொல்லிட்டு. அதாங்க இன்னொரு விஷயமும் சொல்றேன். தர்ம தர்சனம் வந்து திருப்பதியில இப்ப கூண்டு போடுற மாதிரி போட்டிருக்காங்க. நீங்க நைட்டே கிளம்பி வரவங்க வந்து லைன்ல போய், அதாவது கூண்டுல போய் உக்காந்துருங்க. பழனிக்கு போகணும். ஒரு ஒருத்தரும் பார்க்க வேண்டிய ஸ்தலங்க அறுபடை வீடு. இதுல ரொம்ப எனக்கு பிடித்த கோவில், ரொம்ப ரொம்ப அழகாகவும் ஆச்சரியமும் பட வச்சது திருப்பரங்குன்றமும் சுவாமி மலையும் தாங்க. நெக்ஸ்ட் வீடியோ திருப்பரங்குன்றம் காட்டுறேங்க. ஏன்னா ஒரு ஒரு வீடியோவையும் நான் ஷார்ட் வீடியோ மாதிரி போட்டேங்க. ஏன்னா வந்து நம்ம என்ட்ரன்ஸு மண்டபத்தை சுற்றி காமிக்கிறது அவ்வளோதான், உள்ள டீட்டெயிலாக நம்ம வந்து காட்ட முடியாதுன்றதுனால நான் வந்து ஷார்ட்டில் வந்து போட்டு விட்டேன். பழனியில் வந்து சுத்தமாக அலோடு கிடையாது.
என்ட்ரன்ஸ்லேயே வந்து செக் பண்ணி ஃபோன் அதில் எல்லாமே வாங்கிக்கிறாங்க. ஒரு மண்டபத்தை கூட நம்ம பிடிக்கவே முடியாது. ஃபோன் எல்லாம் வேன்லேயே வச்சிடுங்கன்னு சொல்லிட்டு முதல்லயே சொல்லிட்டாங்க. அதனால வேனில் பேக்கில் வச்சுட்டு வந்துட்டோம். அட்லீஸ்ட் வெளியில கோபுரத்தை கூட காட்டவே முடியல. அது ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுக்கு அடுத்தது நாங்கள் பழனி தாங்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Bye friends.
Vetrivel முருகனுக்கு அரோகரா.